எனக்கு மறந்துருச்சு TUSHAAR, இவ்வளோ நாள் நீ எப்படி பேசுவ பழகுவன்றது எனக்கு மறந்து என்னோட என்னோட எனக்கு.
ஓ, மறந்தே போச்சா? அடா பாவி.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் என்னால் வெளியே போயிட்டாங்கன்னு நம்பிட்டேன். அது என்ன ரொம்ப டவுன் ஆக்கிடுச்சு. ஒருவேளை TUSHAAR கூட அப்படிதான் நினைக்கிறானா, என் கூட பேசுவானா இல்லையான்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ வரும்போது கூட ப்ரிப்பேர் ஆயிட்டேன், நீ என்கிட்ட பேசலைன்னா என்ன பண்றதுன்னு. அப்படியே நான் உன் கூட வந்துருவா TUSHAARனு AURORA கேட்டிருக்காங்க. அதுக்கு TUSHAAR, நான் போனதுக்கு நீ காரணம் இல்லை, யார் என்ன அக்யூஸ் பண்ணாலும் அவங்க எலிமினேட் ஆனதுக்கு அவங்க தான் காரணம். பார்க்கும்போது கஷ்டமா இருந்தது, எனக்கு தெளிவு பத்தல, ஏதோ என்கிட்ட குறை இருந்துச்சு, அதனாலதான் என்ன தூக்கிட்டாங்க. நீயே நினைச்சுக்காத நீ தான் காரணம்னு. ஃபினாலே வரைக்கும் வந்துட்ட, நல்லா பண்ணிட்டு இருக்க, பார்க்க அழகா இருந்துச்சு, நீ நல்லா பேசுற, நல்லா பண்ற அப்படின்னு TUSHAAR AURORA கிட்ட சொல்லியிருக்காரு. இவங்களோட லவ் கியூட்டா இருக்கு, இவங்களோட பேர் நல்லா இருக்கு. AURORA TUSHAARக்கு இடையிலான இந்த லவ் பாண்ட் மேரேஜ் வரைக்கும் போகும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.